இயற்கையாக மழை பெய்வது என்பது சராசரியாக வடகிழக்கு பருவமழையில் என்ன அளவு பெய்ய வேண்டுமோ அந்த அளவு பெய்தால் இயற்கையாகவே தன் நீர் ஒடியக்கூடிய வடிகால் வசதிகளாம் இருக்கிறது ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் குறுகிய நேரத்தில் அதிகமான அளவு மழை பெய்கிற போது நீர் தேங்கக்கூடாது என்பதற்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக டிராக்டர்ஸு மோட்டர்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கலாம் மக்கள் பாதிக்கூடாதுங்கிறதுக்காக நேற்று கூட பார்த்தீங்கன்னா பதினோரு சென்டிமீட்டர் பன்னெண்டு சென்டிமீட்டர் அரை மணி நேரத்துல பெய்யுது அதனால தான் கொஞ்சம் சிரமமாக இருக்குது எல்லாமே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் எல்லா இடத்துலயும் வாய்க்கால சூடு எடுத்துட்டு நீர் வடிகால் பணிகள் முடிய இருபது சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலுமே தண்ணி நிற்காதுன்னு ஒரு விஷயம் அதாவது இருபது சென்ட் அவர் ஒரு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காங்க பார்த்தேன் நானும் பேப்பர்ல பார்த்தேன் இருபது சென்டிமீட்டருங்கிறது நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரத்துல ரெகுலரா பெஞ்சா இருபது சென்டிமீட்டர் போனா சரியா இருக்கும் அரை மணி நேரத்தில் போகும்போது தான் கொஞ்சம் தண்ணி தேங்கும் அதுக்காக தான் இந்த மோட்டார் நாளைக்கு இருபதாம் தேதி இன்னைக்கு இந்த வந்து தமிழக முதல்வர் கலைஞர் அவர்கள் உள்ளாட்சித்துறை அமைச்சராக தளபதி இருக்கும் தான் இதுல இருந்து இருநூத்தி ஒன்பது நாற்பது எம்எல்டி இரநூத்தி அறுபது எம்எல்டி நீரை சுத்தகரித்து மாட்டு மக்களுக்கு இதிலிருந்து விநியோகிக்கப்பட்டது சென்னை மாநகர மக்களுக்கு இப்போது கூடுதலாக மேற்கொண்டு இரநூத்தி நாற்பது இரநூத்தி நாற்பது எம்எல்டி கூடுதலாக கலெக்டர் கூடுதலாக செய்வதற்காக குழாய்கள்லாம் பதிக்கப்பட்டு அதை தொடங்கி வைக்கிறார் ஆக செம்பரம்பாக்கத்திலேருந்து கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது இரநூத்தி அறுபது ஐநூறு எம்எல்டி ஒரு நாளைக்கு எடுக்கிறதுக்கு உள்ள வசதி எல்லாம் பண்ணிடணும் அதுதான் சுத்தகரிப்பு நிலையெல்லாம் ஏற்கனவே அதுக்காக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க ஊர் இப்போ கொடுக்க போகிறான் ஆவடி ஆவடி பூந்தமல்லி மாங்காடு திருமண இசை எல்லா இடத்துக்கும் இந்த பம்ப் கொண்டு வச்சிட்டோம் இனிமேல் நகராட்சித் துறை சார்வா எடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்றதுக்குள்ள எஸ்டிமேட் போட்டு அந்த வேலை பாருங்க. पाणी அப்பா சார். கொண்டு போய் நுண்ணியில வச்சிருக்கறான். இனிமேல் தான் அதை வேலை பார்க்கணும் நீங்க எப்போ தொடங்குறேன்னா நாளை காலையில என்னாச்சி பண்ணி. மாரியங்க அம்மா என்னால வர வர சார். யார் एमएलஏ? அத அப்பனும் சொல்லி உதவி பண்றாரு.